Hey friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அபிராமி அந்தாதியில் 75வது பாடல் பற்றி பார்க்கலாம். தங்குவர் கற்பக தாருவின் நீழலில் தாயர் இன்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி கொங்கு இவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே. இதோட அர்த்தம் நம்ம பார்த்துடலாம். தங்குவர் அப்படின்னா நிலைத்திருப்பர், நலமாக வாழ்வார் அப்படின்னு அர்த்தம். இப்போ கற்பக தாருவின் நீழல் அப்படின்னா கற்பக மர நிழலில் எல்லா வேண்டுதல்களையும் தரும் கற்பக விருட்சங்கிட்ட நம்ம என்ன நினச்சி கேட்டாலும் அது அப்படியே நடக்கும்னு சொல்லுவாங்க. தாயர் இன்றி மங்குவர் அப்படின்னா தாய் இல்லாதவர் போல துன்புறுவர் அப்படின்னு அர்த்தம். அடுத்து மண்ணில் வழுவா பிறவி அப்படின்னா பிறவி சுழற்சியில் இடர்பாடுகள். மால்வரையும் அப்படின்னா திருமால் விஷ்ணு வரையும், பொங்கு உவர் ஆழி அப்படின்னா கடல் அலை கொந்தளிக்கும் ஆழி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஈரேழ் புவனம் அப்படின்னா 14 உலகங்களும், பூத்த உந்தி கொங்கு மலர்ந்த உந்தி கொங்கை. அடுத்து இவர் பூங்குழலால் அப்படின்னா இவள் அழகிய கூந்தல் உடைய அபிராமி தாயே. அப்புறம் திருமேனி குறித்தவரே அப்படின்னா அபிராமி தாயோட திருமேனியில் தியானம் செய்தவரே அப்படின்னு அர்த்தம். இதோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அபிராமி அன்னை மீது அன்போடு மனம் செலுத்தி அவள் திருமேனியை தியானிக்கும் பக்தர்கள் கற்பக மர நிழலில் இருப்பதை போல் நித்திய நலனில் தங்குவர். அவர்கள் பிறவி வட்டத்தில் துன்பப்பட மாட்டார்கள். ஆனால் அபிராமியை தியானிக்காதவர்கள் தாய் இல்லாதவர்கள் போல தனிமையிலும் துன்பத்திலும் வீழ்ந்து போகிறார்கள். அபிராமியின் திருமேனி மீது தியானம் செய்வோரின் மகத்துவத்தால் திருமாலும் பொங்கி பெருக்கும் கடலும் ஏழு உலகங்களும் மகிழ்ச்சி அடைகின்றன. சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அபிராமியோட திருமேனியை நினச்சி வழிபடுவோருக்கு சொர்க்க நலன் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சொர்க்க நலன் கூட எவ்வளோ நாள் நிலைக்கும்? அதாவது அபிராமி தாயை வந்து நம்ம எவ்வளோ அனுதினமும் நம்ம பிரார்த்தனை செஞ்சுட்டே இருந்தோன்னா அது வரைக்கும் நமக்கு அந்த சொர்க்கலோகம் நிலைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் பிறவி துன்பத்திலிருந்து விடுபடுவர். அதாவது சாமி தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நம்ம போனதுக்கப்புறம் நமக்கு எந்த துன்பமுமே நமக்கு வராது.
தியானம் செய்யாதவர்கள் தனிமையிலும் துன்பத்திலும் வாழ வேண்டியிருக்கும். அப்படி சாமியை நினச்சி நம்ம தியானம் செய்யாதவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்போம் அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்கிறார். இந்த பாட்டை பாடுறது மூலமாக நம்ம விதியையே வெல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பட்டர் எழுதி வச்சிருக்காரு அப்போவே நமக்கு. இந்த பாட்டை நீங்கள் சொல்கிறது மூலமாக விதியே வெல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, விதியை மதியால் வெல்லலான்னு. அது இப்படி தான், நமக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கப்ப அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். எனக்கு பர்சனலாக இந்த அபிராமி அந்தாதி படிக்கிறது மூலமாக நிறைய நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு, நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்கு. நீங்களும் இதை பயனடையணுன்னு தான் இந்த பாட்டை நான் போட்டிருக்கேன். இறையருளை தேடி Sarvessh's MOM's channel. Thank you.